رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? சித்ரத்துல் முன்தஹா மரத்தின் பழங்கள் பார்ப்பதற்கு எந்த நாட்டின் கூஜாக்கள் போலிருந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுக்கான ஆன்சர் யெமன் நாடு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து அதில் மனிதர்களை தன்னை வணங்குவதற்காக படைத்தான். எல்லா மனிதர்களுக்கும் சோதனைகள் தருவான். தன்னை வணங்குபவர்களுக்கும் சோதனை தருவான், வணங்காதவர்களுக்கும் சோதனை தருவான். சோதனைகள் இல்லாத மனிதர்களே இல்லை. நாம் அல்லாஹ்வை தானே வணங்குகிறோம், நமக்கு ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் என நினைப்பதுண்டு. எவ்வளவு அதிகம் சோதனைகள் வருகிறதோ அதைவிட பல மடங்கு நன்மைகளை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். கஷ்டத்துடன் லேசி இருக்கிறது, கஷ்டத்துடன் லேசி இருக்கிறது என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா இன்ஷிரால 2 முறை அழுத்தி கூறுகின்றான். நம் காலில் சின்னதா ஒரு முள் குத்தினால் கூட அதனால் நாம் அனுபவிக்கும் சிரமத்தின் காரணமாக அல்லாஹ் நம் பாவங்களை மன்னிக்கின்றான். காய்ச்சல், கடன், வறுமை என நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு சிரமத்திற்கும் அல்லாஹ் கூலி தருகின்றான். அதனால்தான் கஷ்டத்துடன் லேசி இருக்கிறது என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதியாக சொல்கின்றான். இங்கு நாம் அனுபவிக்கும் ஒவ்வொரு சிரமத்திற்கும் இந்த உலகத்திலும் நமக்கு கூலி கிடைக்கும், மறுமையிலும் நம் அந்தஸ்தை உயர்த்துவான். அப்படி நமக்கு கஷ்டங்கள் வரும்போது ஏதாவது ஒரு நற்செய்தி வந்தால்தான் அந்த கஷ்டம் நீங்கும். ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்கப் போகிறது என தெரிந்தால் கூட எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் அதை ஒரு நொடியில் மறந்து வரப்போகும் நல்ல விஷயத்திற்காக சந்தோஷப்படுவோம். ஒரு சூறாவை சொல்ல போறேன். எவ்வளவு சிரமத்தில் இருந்தாலும் இதை ஓதினால் அல்லாஹ்விடமிருந்து நற்செய்தி தேடி வரும். நல்லது நடக்கப் போகிறது என்ற ஒரு முன்னறிவிப்பு வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது மகன் இறந்த சமயம் அது. மக்கத்து குறைஷிகள் ஏளனமாக சிரித்து பேசினர். முஹம்மதுக்கு பின் வாரிசு இல்லை என கிண்டல் செய்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கேட்டு மிகுந்த மனவருத்தம் அடைந்து ஒரு இடத்தில் அமர்ந்திருந்தார்கள். அந்த சமயம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக இந்த சூறாவை வஹியாக இறக்கினான். இதை ஓதியதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தில் அவ்வளவு மகிழ்ச்சி. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் பற்கள் தெரியும் அளவு சிரிக்க மாட்டார்கள். இந்த வசனங்களை ஓதியதும் பற்கள் தெரியும் அளவு சிரித்தார்கள். அவர்களது அத்தனை கவலைகளும் போய்விட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஆறுதல் படுத்திய அந்த சூரா சூரா கௌசர். இந்த சூறாவை சிரமத்தில் இருக்கும் போது நாம் ஓதினாலும் அல்லாஹ்வின் அருட்கொடைகளை பெறலாம். ஃபர்ஸ்ட் சூறாவை ஓதி காமிக்கிறேன். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வளவு சந்தோஷப்படும் அளவுக்கு அல்லாஹ் என்னதான் நற்செய்தி சொன்னா, நாம் எத்தனை முறை ஓதலாம், இதை எல்லாம் டீட்டெயிலாக சொல்றேன். இப்போ அந்த சூறாவை ஓதலாம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இன்னா அஅதைனாக்கல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர் இன்ன ஷானியக ஹுவல் அப்தர். இதோட மீனிங் என்னன்னா, நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு கௌசர் என்ற தடாகத்தை கொடுத்திருக்கின்றோம். எனவே உம் இறைவனுக்கு நீர் தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. நிச்சயமாக உம்முடைய பகைவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறுமையில் கௌசர் என்ற ஒரு ஆறை அல்லாஹ் உருவாக்கி வைத்திருக்கின்றான். அதன் பரப்பளவு ஒரு மாதம் பயணம் மேற்கொண்டால் எவ்வளவு தூரம் இருக்குமோ அவ்வளவு பெரியதாக இருக்கும். அதன் நீர் பாலை விட வெண்மையானது. அதன் மணம் கஸ்தூரியை விட நறுமணம் வாய்ந்தது. அதன் கூஜாக்கள் விண்மீன்கள் போன்றவை. யார் அதன் நீரை அருந்துகிறாரோ அவருக்கு மறுபடியும் தாகம் ஏற்படாது. இவ்வளவு சிறப்புமிக்க ஒரு தடாகத்தை அல்லாஹ் நபி அவர்களுக்கு பரிசாக தர இருக்கின்றான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது கிடைக்கவில்லை, நாளை மறுமையில் கிடைக்கும் என அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்கு அளித்திருக்கின்றான். தனக்கு இவ்வளவு பெரிய பாக்கியம் வரப்போகிறது என அறிந்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து கவலைகளையும் மறந்து சந்தோஷமடைந்தார்கள். மேலும் இந்த சூறாவில் தொழுகையை பற்றியும் குர்பானி கொடுப்பதை பற்றியும் கூறியுள்ளான். குர்பானி என்பது வசதி உள்ளவர்கள் மீது கடமை. அதை அவர்கள் சரியாக பின்பற்ற வேண்டும். தொழுகை என்பது அனைவரின் மீதும் கட்டாய கடமை. எந்த சூழ்நிலையிலும் தொழுகையை விடக்கூடாது. எல்லா கஷ்டத்திலிருந்தும் அது நம்மை பாதுகாக்கும். இதை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவில் குறிப்பிடுகின்றான். வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, தொழுகையில் உறுதியாக இருக்க வேண்டும். நாம என்னதான் தொழுதாலும் கஷ்டம் மட்டும்தான் இருக்கு என தொழ விடாமல் ஷைத்தான் திசை திருப்புவான். ஷைத்தான் பேச்சை கேட்டு குழப்பமடையாமல் இன்னும் அதிகமாக தொழ ஆரம்பிங்க. எது கைவிட்டாலும் இந்த தொழுகை என்றும் உங்களை கைவிடாது. அதுபோல இந்த ஒரு சூரா மிகவும் நெருக்கடியான சூழ்நிலையில் இருக்கும்போது சூரா கௌசரை எடுத்து ஓதி பாருங்க. சின்ன சூரா தானே, சாதாரணமாக 10 முறை ஓதலாம். ஓதி துவா செய்யுங்க. நிச்சயம் அல்லாஹ்வின் அருட்கொடை உங்களை தேடி வரும். இந்த தேவைக்கு இந்த கஷ்டத்திற்கு தான் இதை ஓதணும் அப்படி இல்லை, எல்லா தேவைகளுக்கும் எந்த கஷ்டத்திற்கும் ஓதலாம். இதை தொடர்ந்து ஓதி வரும்போது நல்ல செழிப்பான சூழ்நிலை ஏற்படும். அல்லாஹ்வின் அருட்கொடைகளை கண்கூடாக காண்பீர்கள் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மறுமை நாளில் சூரியனும் சந்திரனும் எப்படி இருக்கும்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.